ஐயா, இப்ப எல்லாமே ரொம்ப அழகா எல்லா கவசமா படிக்க சொல்லி சொல்லிட்டீங்க. சரி, படிக்கும் படிக்க எடுத்து உட்காருன்னு வச்சுக்கோங்க. அந்த டைம் தான் தடங்கள் வர மாதிரி ஏதாவது ஒரு விஷயமும் நடக்கும். கண்டிப்பா இது வந்து என் வாழ்க்கையில நடந்திருக்கு. அப்பதான் அசைசே எடுத்து உட்காரும், ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் வரும், இல்ல நம்ம மைண்ட் ஒன்றும் சரி இருக்காது, ஏதாவது வேற ஏதாவது பிரச்சனை. இந்த மாதிரி இருக்கும் போது எப்படி நம்ம அதை உட்கார்ந்து படிக்கிறது?
ரைட்.
ஆமா,
நாம அடிக்கடி சொல்றது, கடவுள் எப்பவுமே ரெண்டு ஆப்ஷன் தருவார்.
தடைகள் அப்படின்ற விஷயம் தானே அது. ஆ ஓகே.
எதை நீங்க சூஸ் பண்ணீங்கனாலும் ரெண்டு ஆப்ஷன் தருவார்.
ஆ
நீங்க இப்போ மாப்பிள்ளை பார்த்தீங்கன்னா ஒரே மாப்பிள்ளைய பார்க்க போறீங்க, ஒரு பத்து மாப்பிள்ளையோ அட்லீஸ்ட் ரெண்டு மாப்பிள்ளையோ பார்த்துருப்பீங்க இல்லையா?
பத்து மாப்பிள. ஆ ஆமா.
ஒரு கம்பேரிசன், இவர் இல்லைன்னா இவரு, இவரை தொட்டா உங்க வாழ்க்கை இப்படி ஆயிருக்கும், இவரை தொட்டா இப்படி ஆயிருக்கும்.
ஆ ஆ அவரு ஆ
அப்புறம் சண்டைலாம் போடுவோம் ஒரு நாற்பது வருஷம் கழிச்சு, ஏன்னா அத்தனை அந்த மாப்பிள்ளை பார்க்க வந்தார், ஒருவேளை நான் அவரை கல்யாணம் பண்ணியிருந்தேன்னா நான் அப்படி இருந்திருப்பேன், உன்னை கல்யாணம் பண்ணி நான் வீணா போயிட்டேன், இல்லை உன்னை கல்யாணம் பண்ணி நான் அந்த சந்தோஷத்தை அனுபவிச்சேன் சொல்றோமா இல்லையா?
ஆமா. போயிட்டேன்.
ஸோ கடவுள் எப்பவுமே ரெண்டு ஆப்ஷன் தருவார்.
கண்டிப்பா. ஆமா,
அந்த சூஸ் பண்றது நீங்க, அதுக்கு கடவுள் வரமாட்டார்.
அதுதான். ஆமா, கடவுள் வர மாட்டார்.
ஆப்ஷனும் முன்னாடி கொடுத்துருவார்.
ம் ம் ம்
எது நல்லது கெட்டதெல்லாம் சொல்ல மாட்டார். இது இதுல வந்து உங்களோட அறிவை பயன்படுத்தி உங்களோட அந்த அறிவு அப்படின்ற இடத்துல வந்து என்னென்னலாம் வரும்னா, நீங்க படிச்சது, கேட்டது, உணர்ந்தது, உங்களோட கர்மா எல்லாம் அங்கே கலந்துரும்.
ஓகே ஓகே.
அதை பேஸ் பண்ணி தான் நீங்க ஒரு முடிவு எடுப்பீங்க.
ஆமா.
அதே மாதிரி இங்க
ம்
நீங்க உங்களோட கர்ம வினைகள் மற்ற எல்லாம் சம்மந்தப்பட்டது இதெல்லாம் தாண்டி will power அல்லது வேற மாதிரி என்ன சொல்லலாம், will power அப்படின்றத வைராகியம் அப்படின்றது சமஸ்கிருதம் வார்த்தை.
வார்த்தை,
அதுக்கு ஈக்குவலான இங்கிலீஷ் இங்கிலீஷ்ல வந்து will power அப்படின்னு சொல்ல முடியாது.
தமிழ் வார்த்தை.
Will power, commitment, டெடிகே டெடிகேஷன் இதெல்லாம் சேர்ந்தது, அதான் வைராக்கியம்.
நம் ஓகே. ம் ம் முடிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம முடிச்ச வைராகியமா பண்ணணும்.
will power, ஒரு வைராக்கியமா அதை பண்ணணும். அந்த வைராக்கியம் இருக்கணும்.
ஓகே
அந்த வைராகியத்தோட ஒரு ஸ்ரீ சக்கரம் வாங்கிருங்க
ஓகே. சரிங்க.
முதல்ல, சரிங்களா?
ஓகே. ம் ம் போதும்.
முயற்சி பண்ணுங்க. நீங்க நினைச்சீங்கன்னா போதும், நடக்கும்.
ஓகே.
வந்தா பார்த்துக்கலாம்.
அப்படி இல்லாம முயற்சி தான்.
அப்படியெல்லாம் இருந்ததுன்னா வராது, வராது.
ம் வராது.
வந்தா பார்த்துக்கலாம், வராது. எனக்கு இது வேணும், நான் எப்படி இருந்தாலும் வாங்கியே தீர்வேன், என்ன நடந்தாலும் சரி.
வேணும், தீருவேன். ஓகே.
அந்த மனோநிலை வந்தீங்கன்னா எங்க இருந்தாலும் உங்களுக்கு வந்துடும். யாராவது கிஃப்டா கொடுத்துட்டு போயிடுவாங்க வாங்கி, நீங்க எதுவும் பண்ண வேண்டியதில்லை.
ஓகே.
யாராவது ஏதோ ஒரு விஷயத்துல கிஃப்டானது கூட கொடுத்துட்டு போயிடுவாங்க.
ம்
அது அதெல்லாம் பண்ணும். நீங்களே பணம் கட்டி வாங்கணும்லாம் கூட அவசியம் கிடையாது.
அவசியம் வரணும்னு விதி இருந்தா வரும்.
அதெல்லாம் பண்ணும்.
ம் நம்ம
ஆசைப்படுறது யாரு?
இப்படி இல்லை, வந்து வரணும்னு இருந்தா வரட்டும்.
ஓ, அப்படியெல்லாம் இல்லை, கிடைக்காது.
அப்படி போனீங்கன்னா அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை.
அந்த ஆத்மாத்மா நினைச்சு வரணும் நம்ம கிட்ட.
நான் எனக்கு வரணும் அப்படின்ட்டீங்கன்னா அது வந்துடும்.
ஓகே, வந்துரும்.
வரணும்னா வரும், விதி இருந்தா வரும்.
அப்படி இல்ல வரும் அப்படி சொல்ல முடியாது.
விதி மறுபடியும் சொல்றேன், உங்க விதியை எழுதுறது நீங்க தான். உங்கள் எண்ணங்களே உங்கள் விதி. நீங்க தான் உங்களோட ஃபியூச்சரை நிரூபிக்கிறீங்க, எழுதுறீங்க.
ஓகே ஓகே.
இங்க உங்களோட நீங்க என்ன இப்ப நினைக்கிறீங்களோ, இப்ப என்ன நினைக்க என்ன நடக்கணும் அப்படிங்க நீங்க விரும்புறீங்களோ அதுதான் நடக்குது உங்க ஃபியூச்சர்ல.
ம், அது நடக்கும். ம் ம்.
அல்லது நீங்க இப்ப என்ன செயல் பண்றீங்களோ அதுக்கான விளைவுகள் தான் பின்னாடி வருது. இன்னைக்கு நீங்க நாலு பேருக்கு நல்லது செஞ்சீங்கன்னா நாளைக்கு நாலு பேர் உங்களுக்கு நல்லது செய்வான், இல்லை நல்லது வரும்.
நல்லா செய்வோம், வரும். ம், கண்டிப்பா
நீங்க கெட்டதே செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா
கெட்டதான் வரும்.
ரைட்டுங்களா? ஸோ அதையும் தாண்டி நம்மளையும் அறியாம இவ்வளவும் பண்ணி சில எதிர்ப்புகள் வருது.
ம் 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 ம்.
அது கர்மாவோ இல்லை ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க நம்ம வாழ்க்கையில.
தடைகள். ம் ம்
இது வாழ்க்கையில வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கு மட்டும் இல்லை, பொதுவாகவே ஒரு வேலைக்கு போறீங்க, இதெல்லாம் படிச்சிட்டோம், வேலைக்கு போறோம், அதையும் மீறி ஏதோ ஒரு தடை வருது.
ம் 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 ம்
மொத்தத்துல தடைகள் அனைத்தும் அடிச்சு நொறுக்க ரொம்ப சிம்பிளா ஸ்ரீ சக்கர வழிபாடு.
ம் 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 ம்.
அதோட சேர்த்து நம்ம அஷ்டகந்தத்தை பத்தி நிறைய சொல்லியிருக்கோம் ஆல்ரெடி.
ஆமா.
நம்ம கொடுக்குறது அஷ்டகந்த ஸ்ரீ சக்கரம் தான்.
சரி சரி. ம்.
இங்க ஸ்ரீ சக்கரம் அப்படிங்கிறது வெறும் வரைபடம் மட்டும் கிடையாது.
முடியாது. ம்
ஸ்ரீ சக்கரத்துல நம்ம அந்த அஷ்டகந்தம் போட்டு நம்ம அதுல உச்சாடனம் பண்ணி உருவேத்தி கொடுக்கறதுனால அந்த பவர் ரொம்ப ஜாஸ்தி.
ம் ம் ம். பவர் ஜாஸ்தி. ம்
இல்லை அதுவும் என்னால் வாங்குறதுக்கு முடியல, வாங்கினவங்க இப்போ நான் சொல்ற மந்திரத்தை வச்சு பண்ணுங்க.
ம். சொல் பண்ணு. ஓகே,
இல்லை வாங்க முடியாதவங்க இந்த மந்திரத்தையாவது சொல்லுங்க.
சொல்லலாம். ஓகே.
மந்திரம் என்ன அப்படின்னா ரொம்ப சிம்பிள். நீங்கள் நிறைய யூடியூப்ல சம்மந்தமே இல்லாமல் சில விஷயங்கள்லாம் கேட்டிருப்பீங்க.
ம்.
நான் உங்களுக்கு பாட்டெல்லாம் பாடல, ஜஸ்ட் ஒரு வேர்ட்ஸாக உங்களுக்கு சொல்கிறேன்.
சொல். சரிங்க.
நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே ஸ்ரீ பூஜிதே, தெரியும் இல்லையா? அந்த பாட்டு கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா?
சரி, கேள்வி.
அதோட முதல் ஸ்லோகத்தை எடுத்துக்கோங்க.
ஓகே,
முதல் ஸ்லோகத்தை எடுத்துட்டு அதை திரும்ப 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 பாடுங்க.
பாருங்க.
அல்லது ஸ்ரீசக்கரம் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க.
ம். சரி.
எத்தனை தடவை முடியுமோ அத்தனை தடவை பண்ணுங்க.
ஓகே.
நம்ம ஏற்கனவே இந்த பூக்கள் பற்றிலாம் சொல்லியிருக்கோம்.
ஆ, சொல்லிட்டு.
அரளிப்பூ எங்கே யூஸ் பண்ணணும், அதுக்கு அதுக்கு இந்த மந்திரத்தை யூஸ் பண்ணலாம்.
ஆமா. ஓகே,
அதை பார்த்தவன் இதை பார்த்தாங்கன்னா கனெக்ட் ஆயிரும்.
கனெக்ட் ஆயிடும். சரிங்க.
சித்தர்கள் இதை இப்படி தான் பண்ணுவாங்க. எல்லாத்தையும் ஒரு இடத்துலலாம் கொட்ட மாட்டாங்க.
ஓகே.
ஒரு ஒரு சித்தரோட புக்கை நீங்கள் புரிஞ்சுக்கணும்னா பதினெட்டு சித்தரோட புக்கையும் படிக்கணும்.
ஆ, தெரியும்.
அப்போதான் முழு விவரமும் தெரியும்.
ம்.
இப்போ நீங்கள் திருமந்திரம் எடுத்துட்டீங்க அப்படின்னா அவர் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா ராம ராம ராமன் மந்திரமே மகா பெரிய மந்திரம்னு சொல்லுவார்.
ஆமா,
அப்படியே போக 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 மாறி நடுவில் சக்தி உபாசனை, தேவி உபாசனை, அப்புறம் அந்த சக்கரம் இந்த சக்கரம் போய் ஸ்ரீ சக்கரத்துல போய் முடியும்.
முடியும். Okay okay.
அது ஏன் அப்படின்னா இப்போ இந்த செகண்ட்ல எனக்கு நான் அனுபவிச்சது இந்த மந்திரம் தான் எனக்கு பெருசு.
ம்.
நான் இப்போ சொல்லிட்டேன், இது பிரபஞ்சத்தை பதிஞ்சிச்சு, நான் எழுதிட்டேன்.
ஓகே. ஆ, ஓகே.
அடுத்து ஒரு பத்து நாள் கழிச்சு என்னோட அனுபவத்துல இன்னொரு விஷயம் தோணுது.
ம். ம்.
இது தப்பு கிடையாது, இதுவும் இதுவும் எங்கிட்ட இருந்து வந்தது தான்.
வந்துதான். ஓகே.
இந்த செகண்ட்ல இது எனக்கு தோணுச்சு.
ம். ம்.
அடுத்தது கொஞ்சம் கொஞ்சம் ஒரு பத்து இருபது நாள் கழிச்சு அப்போ எனக்கு வேற ஒரு டீச்சர் வேற ஒரு இது வருது.
ம். ஜெயிச்சு. ம்.
ஸோ அப்படி எழுதுறது அந்த மாதிரி தான் சித்தர்கள் எழுதியிருப்பாங்க.
ம். ஓகே.
அப்போ நீ ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே நாலு பேஜ் படிச்சுட்டேப்பா சொல்லிட்டாருப்பா, ராம ராம் மந்திரம் தான்ப்பா பெருசு, தூக்கி போடு அப்படின்னா ராம ராம் மந்திரம் பெருசு தான், இல்லைன்னு சொல்லலை.
அப்படின்னு பெருசு. ம்.
அந்த சூழ்நிலையில அது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் ஒரு ஆரம்ப கட்டத்துல.
ம். ம். ம்.
அடுத்தடுத்த லெவலுக்கு போகணும்னா நீங்க போகணும், பின்னாடி போகணும்.
படிக்கணும். போகணும், படிக்கணும்.
அந்த மாதிரி இந்த மந்திரத்தை ரொம்ப சிம்பிளா, ரொம்ப சிம்பிளான மந்திரம் தான்.
ம்.
நமஸ்தேஸ்து மகாமாய ஸ்ரீ விடிய ஸ்ரீ பூஜித்தே சரி சங்கு சக்கர கதாகஸ்தே மகாலட்சுமி நமோஸ்து.
ஆமா, எஸ். கலாஸ் சங்கச்சக்கர அலஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே.
அந்த நமோஸ்துதே அப்படிங்கும்போது உண்மையிலேயே நீங்க வந்து ஆத்மார்த்தமா சொன்னீங்க அப்படின்னா அதோட ஆஹ் அந்த பரவசம் உங்களையும் மீறி அந்த ஆனந்த கண்ணீர், நீங்க எவ்வளவு பெரிய துக்கத்துல இருந்தாலும் சரி, என் கண்ணு கலங்கிருக்கு பாருங்க, உங்களையும் மீறி அந்த உணர்வு, அந்த ஆனந்த கண்ணீர் வெளியே வரும்.
அது ஆமா, வரும் வரும்.
அந்த அளவுக்கு டெடிக்கேட்டடா பண்ணணும்.
கண்டிப்பா.
சும்மா நானும் பண்ணேன், அவன் யூடியூப்பை போட்டு விட்டு அல்லது ரெக்கார்டை போட்டு விட்டு உட்காந்துட்டு சரி அப்படின்னு இருந்தீங்கன்னா ஒன்றும் நடக்க போறது இல்லை.
<laughs> சரிங்க.
டான்ஸ் ஆடுறது நான் தப்பு சொல்லல, டான்ஸை நீங்கள் அனுபவிச்சு ஆடலாம், தப்பு இல்லை.
அதான் அதான் அதான்.
நீங்கள் மியூசிக்கு தான் கேட்பீங்க, மந்திரத்தை கேட்கறது இல்லை.
கேட்கறது இல்ல. ம்.
அடுத்து இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, அர்த்தம் தெரியணும் இல்லையா, ஏன்பா பண்ணணும், என்ன மந்திரன்ற?
ஆமா, பண்ணணும். ஆமா.
ரொம்ப சிம்பிளா, எனக்கு மந்திரம்லாம் படிக்க தெரியாது, நான் நார்மலா அப்படின்னு பேசுற மாதிரி அப்படி வேணும்னா ரொம்ப சிம்பிள்.
ம். ம். பேசுற மாதிரி வரணும். ம்.
அம்மா மகாமாயே, உனக்கு எனக்கு என்னது ஆத்மார்த்தமான நன்றி வணக்கங்கள்.
ம். ம். நன்றி. வணக்கம். வணக்கம். வணக்கங்கள். ஓகே.
ஸ்ரீ சக்கரத்தில் வசிப்பவளே,
ஓ,
அதான் ஸ்ரீ சக்கரத்தில் வசிப்பவளே, தேவர்களால் போற்றப்படுபவளே, சங்கு சக்கரம் கதை எல்லாம் ஏந்திட்டு இருக்கிறவளே, ஸ்ரீ மகாலட்சுமி தாயே,
வசி ம். ம். கையில வச்சிட்டு. ஓகே. ம். ம்.
உன்னை வணங்குகிறேன். அவ்வளோதான் அது.
அவ்வளோதான். அதோட மீனிங் தான் தமிழ். சரி.
நீங்கள் நார்மலாக அதெல்லாம் வேண்டாம், அது என்ன ஸ்ரீ பீடு ஸ்ரீ பூஜிதம், எனக்கு இதுதான் ஈஸியாக இருக்குது.
ஆ ஆ ஈஸியா இருக்கு, இதை படிக்கலாம்.
என்ன அதை பண்ணு, அட்லீஸ்ட் இதையாவது பண்ணு, ரெண்டும் ஒன்று தான், சரிங்களா?
அது இதை பண்ணு. அதான் அதான். சரி.
அப்புறம் இன்னொரு மந்திரம் இருக்கு, அது வந்து ஸ்ரீ சக்கரத்தோட அமைப்பை பற்றி சொல்றது, பிந்து திரிகோண இந்த மாதிரி.
ம். ஓகே.
அதுவும் ஈஸியாக கிடைக்கிற மந்திரம் தான், அது வேண்டாம், அதை விட்டுருங்க.
ம். ம்.
பண்ணலாம் தேவைன்னா, அது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்கும் வேர்ட்ஸ் எல்லாமே, அதுவும் ஈஸியாக கிடைக்கும்.
ஓகே. ஓகே.
அந்த ஸ்ரீ சக்கரத்தோட அமைப்புகள் பற்றிய அது ஒரு ஸ்லோகம், அது இதோட எக்ஸ்டென்ஷன் வச்சுக்கோங்களேன்.
பற்றிய குறிப்பு. ஓகே. ஓகே. ம்.
அது நமக்கு வேண்டாம், இந்த ஒரு மந்திரம் உங்களுக்கு போதும்.
போதும்.
இதை பண்ணுங்க, இதை அனுபவிங்க.
சரி. சரி.
இன்னொரு காணொலியில தேவைப்பட்டா இன்னும் சில மந்திரங்கள் இருக்கு, அதை சொல்லு.
ம். கண்டிப்பா. என்ன நேயர்களே, நம்ம ஐயா ரொம்ப அழகா எல்லாத்தையுமே இன்னைக்கு சொல்லணும்னு சொல்லிட்டாரு. இதை வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.
சொல்லுன்னா சொல்லலை, என்னை கொடுமைப்படுத்தி டார்ச்சர் பண்ணி வாங்கியிருக்கிறாங்க.
ஐயா உங்களோட நோக்கம் என்ன? மக்களுக்கு எல்லாரும் நல்லா இருக்கணும், அதானே?
எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லா வீட்லையும் இருக்கணும், தேடுறவங்க வீட்டில் கண்டிப்பாக இருக்கணும்.
ஆஹ் ஆமா, கண்டிப்பா இருக்கணும்னு சொன்னீங்க. அந்த தேடுறவங்க இந்த பதிவு பார்த்துட்டு அட்லீஸ்ட் வரணுன்ற ஒரே இதுக்கு தான் உங்களை ரொம்ப கஷ்டப்பட்டு இதை நாங்க கொண்டு வர வச்சோம்.
நல்லது,
ஸோ பார்த்துட்டு எல்லாருக்கும் இந்த பதிவு சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆஹ் இது மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நிறைய ஒரு தொந்தரவு பண்ணி நிறைய வீடியோஸ் போடுறோம், தொடர்ந்து பாருங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப சூப்பரா சொன்னீங்க.
நன்றி. இந்த காணொலியில் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ தவறான தகவல்களோ அல்லது தேவையற்ற தகவல்களோ ஏதேனும் இருந்தால் அதற்கு முழுக்க நான் மட்டுமே பொறுப்பு. ஒருவேளை இது உங்களுக்கு திருப்தியாக இருந்தது, நல்லா இருந்தது அப்படின்னா, நன்றி சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, தயவு செஞ்சு எல்லாரும் என்னை படைத்து வழிநடத்தி என் மனதில் குருவாயிருந்து என்னை மனகுரு Managurunathan ஆக்கி என்னை வழிநடத்தும் எனது ஆதிசக்தி ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரிக்கு உங்கள் நன்றியையும் வணக்கத்தையும் ஆசையையும் தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். குருவே சரணம். ஓம் ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக.
நன்றி.
ஓம் ஜெய் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஜெய் குரு தத்தா.